ஹாய் ஹலோ வணக்கம். நீங்கள் ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் லேண்டு கட்டுற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தான். Full and full தார் ரோடு பேஸு உங்களுக்கு பாருங்கள், தார் ரோடு பேஸ் காமிச்சிட்டேன். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல தார் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி உங்களுக்கு கம்பெனி கட்டுற மாதிரியோ இல்லை ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் லேண்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரி இருக்கிற ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். அதே சமயம் நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, வாங்க நம்ம இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி டீட்டெயில் பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 ஏக்கர். இதில் வந்து 1 ஏக்கரில் இபி சர்வீஸ் பாருங்கள், உங்களுக்கு அது பார்க்கும்போதே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 7 HP நமக்கு வந்து இபி சர்வீஸ் வந்துடுது. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல தார் ரோடு பேஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டு POLLACHI ஹைவே இருக்குது பார்த்தீங்களா, அதில் தாமரை குளத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. இது ஃபுல் ஃபென்சிங்கு, ஃபுல் கேமரா சர்வைலன்ஸோடு இருக்குது. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து இதில் வந்து ஒரு ஹாலோ பிளாக் கம்பெனி இருந்திருக்கு. இப்போ வந்து அதை வெக்கேட் பண்ணிட்டாங்க. இப்போ இதில் ஆல்ரெடி லைசன்ஸும் எடுத்துட்டாங்க. ஸோ வந்து இந்த லேண்டோட ப்ராப்பர்ட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இண்டஸ்ட்ரியல் ரெஜிஸ்டர்டு. ஸோ அப்படி இருக்கும்போது டாக்குமெண்ட்லேயே இண்டஸ்ட்ரியல் ரெஜிஸ்டராக இருக்கிறதுனால லைசன்ஸு அந்த மாதிரி இது எதுவுமே நமக்கு பிரச்சனை கிடையாது. இதில் நமக்கு ஒரு தனியாக ஒரு போர் வந்துடும், அது உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஃபென்சிங் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், பவுண்ட்ரி டு பவுண்ட்ரி நம்ம நின்ன இடத்துல நின்று பார்த்துக்கலாம். அதே மாதிரி சேஃப் அண்ட் செக்யூரும் கூட. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொக்கோ கம்பெனி பாருங்கள், இதுதான் நமக்கு வர்ற தனி போர். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொக்கோ ஃபேக்ட்ரியும் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக தான் இருக்கும். அது இல்லாமல் சைட் போட்டும் பக்கத்தில் ஒரு 4-5 சைட்டு அந்த மாதிரி இது இருக்குது. ஏன்னா இது வந்து கோயம்புத்தூர் மெயின் ஹைவேஸ்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சென்ட்டு அந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. இதில் நமக்கு ஒரு போரு, ஃப்ரீ இபி சர்வீஸ் 7 HP நமக்கு வந்துடுது, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லைசன்ஸு டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இதில் ஒரே ஒரு மேடத்தோட கையெழுத்து மட்டும்தான் நமக்கு டாக்குமெண்ட் வருது. ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவங்க ஒரு ஏக்கர் வந்து 5 கோடி ரூபா கேட்குறாங்க. ஆனால் பட் இது அந்தளவுக்கு ஒர்த்தபிள். என்ன காரணம்னா உங்களுக்கு வந்து மெயின் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, மெயின் ரோடு இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தாண்டிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மெயின் ரோட்டில் ஏக்கர் 7 கோடி ரூபாயிலிருந்து 8 கோடி ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி இது நல்ல ரெட் சாயிலு, investment property. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இது பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி ரீசேல் வேல்யூ இருக்கிற ப்ராப்பர்ட்டி. பக்கத்துலேயே நமக்கு அர்ஜுன் இன்ஜினியரிங் காலேஜும் வந்துடுது. அப்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ரீசேல் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டின்னு பாருங்கள். அப்படி இருக்கும்போது டாக்குமெண்ட்டு, தார் ரோடு பேஸு, நமக்கு செப்பரேட் போரு, நமக்கு எல்லா சர்வீஸும் வந்துடுது, ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே வந்துடுது. ஸோ அப்படி இருக்கும்போது இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு டாக்குமெண்ட் சம்மந்தமாகவோ இல்லை இந்த இடம் சம்மந்தமாகவோ உங்களுக்கு டவுட் இருந்தாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அது கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ரீசேல் வேல்யூ பார்க்குறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். Thank you.